வீட்டில் எந்தெந்த பொருட்களை வைக்கலாம், எதை வைத்தால் தனவரவு, எதை வைத்தால் யோகம் போன்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அதுக்காக பிடிக்காம விட்டால் பறந்து விடும். ஸோ அப்போ அந்த லக்ஷ்மிங்கிற விஷயத்த எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய ஃபார்முலை சூத்திரங்கள் இருக்கு. கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்ன? கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடிய தனாதிபதி குரு. வீட்டு காரியங்களுக்கு பயன்படுத்துவாங்க. வீட்டு காரியங்கள்னா என்ன? இந்த படிக்கட்டில் வந்து மஞ்சள் கலரில் தடவி வைக்கிறது, மஞ்சள் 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 எல்லாம் குரு தான். குருனாலே மஞ்சள். அது ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஆன்மீகத்துக்குள்ளே போனீங்கன்னா, நாங்கள்லாம் இதுக்குள்ளே உளுந்து புரண்டு நீச்சல் அடித்து எந்திரிச்சிருந்தவங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை பண்ணலாம், பண்ணக்கூடாது, வீட்டில் எந்தெந்த பொருட்களை வைக்கலாம், எதை வைத்தால் தனவரவு, எதை வைத்தால் யோகம் போன்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்து கொண்டே வருகிறோம். பெருத்த வரவேற்பு உங்களிடையே. ராசி பலன் என்பதை தாண்டி நமது அடிப்படை வாழ்க்கையிலே நாம் எப்படி வாழ வேண்டும், நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்னு சொல்கிறது. இந்த லக்ஷ்மி அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, நம்ம மேலே உட்கார்ற ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி, இறுக பிடித்தா இறந்து விடும், அதுக்காக பிடிக்காம விட்டா பறந்து விடும். ஸோ அப்போ அந்த லக்ஷ்மிங்கிற விஷயத்த எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய ஃபார்முலை சூத்திரங்கள் இருக்குது. அந்த லக்ஷ்மியை தக்க வைக்கிற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இருக்கும் வீடு, நாம் பார்க்கும் விஷயங்கள், இதெல்லாம் தான் அந்த லக்ஷ்மியை தக்க வைக்கின்ற விஷயங்கள். அவ்வகையில் கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்ன? கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடிய தனாதிபதி குரு. என்றைக்குமே குரு நிந்தனை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. நீங்கள் ஈவன் ஸ்கூலில் வாத்தியாரா, உங்கள் ஸ்கூல் டீச்சர், வாத்தியார், காலேஜ் டீச்சரை கூட கிண்டல் பண்ணி பட்ட பேர் வச்சு கிண்டல் பண்ணுறது, சிரிக்கிறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா வித்தியே வராது. அந்த படிப்பு நீங்கள் என்ன படித்தாலும் வராது. காரணம் என்னென்னா, குரு வந்து உங்களுக்கு ரொம்ப சென்சிட்டிவ். குரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். பொன், அதாவது தங்க கலரில் தொங்கக்கூடிய ஜரிகைகள், தங்க ஆபரணங்கள், அதாவது வீட்டில் உங்களுடைய ஸ்க்ரீன்ஸு, அதே மாதிரி அந்த எதெல்லாம் உங்கள் வீட்டில் வந்து ஒரு விரிப்புகள் கூட ஒரு ஜிகு ஜிகுன்னு ஒரு தங்க கலராக இருக்கிறது வந்து ஒரு ஒரு பந்தவாக இருக்கும். ஒரு காஃபி கப்பு, ஒரு டீ குடிக்கிறீங்கன்னா கூட அந்த காஃபி கப்பலோட பீடிங் வந்து நல்லா கோல்டன் கலரில் எல்லாம் வந்து ஒரு ராயல் லுக்கு, ரிச் லுக்காக வச்சுருந்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு பணவரவுங்கிறது கண்டிப்பாக வரும். அந்த நம்ம என்ன பண்ணுவோம், அந்த காஃபி குடிக்கிற அந்த இது வந்து யாராவது விருந்தாளிகள் வந்தால் நம்ம காஃபி கொடுப்போம். அதெல்லாம் சில பேர் பிளாஸ்டிக் கலரில், பிளாஸ்டிக்கில் நமக்கு ஆகாத கலரில் கொடுப்பாங்க. அந்த மீட்டிங் சக்ஸஸ் ஆகிறதும் ஆகாததும் அதில் இருக்க கலர்ஸை கூட பொறுத்து இருக்குது. பெரும்பாலும் ஒயிட் கலராக கொடுக்கறது எல்லாருக்கும் நல்லது. என்ன சுக்கரனாலும் ஒயிட்டு, சந்திரனாலும் ஒயிட்டு, ஒயிட்டு நிறைய பேர் இருக்காங்க இங்கே.
ஸோ அப்போ அந்த அது அதோடைய அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் தங்கத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நிறைய தங்க நகைகள் கையில் காலில் மோதிரம்லாம் போட்டுட்டு தான் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணணும். நல்லா பந்தாவாக கழுத்தில் செயின் போட்டுக்கிட்டு அதெல்லாம் போட்டுக்கிட்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். உறவுகளில் குழந்தைகள் வந்து குருன்னு சொல்கிறாங்க. இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட பொம்மைகள் உங்கள் வீட்டில் நிறைய இருக்குது. உங்களுடைய டிராயிங் ரூம், அதாவது உங்களுடைய வரவேற்பறை, உங்களுடைய வரவேற்பறையில் நீங்கள் அந்த பிஸ்னஸ் பேசுகிற ரூமில் வந்து குழந்தைகள் சம்மந்தப்பட்ட பொம்மைகள், படங்கள் எல்லாம் இருக்கிறது நல்லது. சில பேர் இந்த குழந்தை அழற மாதிரி, சில பேர் வந்து அந்த குழந்தை ஏதோ ஒரு படத்தில் கூட ஒரு மெழுகுவர்த்தி இருக்கும், அதில் குழந்தை மாதிரியே இருக்கும் அந்த பொம்மை. அந்த மெழுகுவர்த்தி ஏற்றினா அந்த குழந்தை அழற மாதிரியே இருக்கும். இதை பார்க்குறதுக்கு கஷ்டமாக இல்லையாம்பாங்க. அந்த குழந்தையை துன்புறுத்துகிற மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பார்க்கக்கூடாது. பெரும்பாலும் குழந்தையை மட்டும் நீங்கள் பார்க்கணும். தெய்வங்களில் குலதெய்வம் அப்படிங்கிறது தான் குரு. குரு தான் குலதெய்வம். குலதெய்வத்துடைய ஃபோட்டோ கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் வந்து மாட்டியிருக்கணும், உங்களுடைய ஹாலில் குலதெய்வம். அதே மாதிரி ஆச்சார அனுஷ்டானமுடைய தெய்வங்கள் எல்லாம் வந்து குரு. ஆச்சார அனுஷ்டானம்னா என்னென்னா ரொம்ப இதாக சில பேர் இந்த தேவதைகள்லாம் இது பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க. இந்த பிரத்யங்கரா தேவி, அதே மாதிரி சரவேஸ்வரர், அந்த மாதிரிலாம் ரொம்ப அனுஷ்டானமாக இருக்கணும். ஈவன் நீங்கள் வந்து எதிர் பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார், கருடாழ்வார், இவங்களுக்கெல்லாம் கூட பூஜை இருக்குது. அதே மாதிரி இவ்வளோ பெண் தெய்வங்களில் துளசி, இவங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப பவித்திரமான பூஜைகள்லாம் உண்டு. ஏன்னா ரொம்ப ஆச்சாரசீலமாக அதெல்லாம் பண்ணணும். அது சின்ன ஒரு ஆச்சார குறைவு ஏற்பட்டாலும் அதில் வந்து அது செர்த்திக்காமல் போயிடும். அந்த மாதிரி பொருட்களில் வந்து தங்கம், மஞ்சள் எல்லாமே குரு தான். ஸோ மஞ்சள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கிறது நல்லது. உங்களுடைய லைட்டு நல்லா மஞ்சள் கலராக இருக்கணும். இது குருவினுடைய அனுகிரகம். குருவினுடைய அனுகிரகம்னாலே மஞ்சள் தான். இந்த பூமியிலேருந்து வெளிப்படும் கதிர்கள் வந்து மஞ்சள் கலர் கதிர்களாக இருந்து, அதாவது அந்த குருவிலிருந்து வெளிப்படும் கதிர்கள், இந்த காஸ்மிக் கதிர்கள்னு சொல்லுவாங்க, அது மஞ்சள் கலராக இருந்து நம்ம பூமியை தாக்கிறதால அதை பொன்னார் மேனியன்னு நம்ம குருவை கூப்பிடுறோம். அந்த மஞ்சள் கலர் ரேஸ் வந்து நம்ம கூட புத்திர பிராப்தியை உண்டாக்கக்கூடிய அனுகிரகம் உடையது. அதாவது அதனால தான் புத்திரகாரகன்னு குருவை அழைக்கிறோம். அது மாதிரி செவ்வாங்கிற கிரகத்திலேருந்து வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிகப்பு கலருடையது. இது மாதிரிலாம் சந்திரன்லேருந்து வர்றது வெளிச்சம், வெண்மை நிறைமுடையது. இந்த மாதிரிலாம் நம்ம நிறையா சொல்லலாம். அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணால் மஞ்சள் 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 கிழங்கு, மஞ்சள் கொம்பு, மஞ்சள் செய்த அதாவது ஒரு பொம்மை. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப முக்கியமாக அந்த கணபதி பிள்ளையார் வந்து மஞ்சள் கலரில் பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் இருக்கும். அவங்க பூஜை ரூமில் மஞ்சள் பிள்ளையார் டெய்லி வைப்பாங்க. மஞ்சள் பிள்ளையாரை வேண்டிப்பாங்க. காலையிலே ஒரு சங்கல்பம் மாதிரி பண்ணிப்பாங்க, இன்றைய நாள் நல்லபடியாக நடக்கணும்னு. நான் சொல்கிறேன், பெரிய பெரிய ஆச்சாரியர்கள்லாம் சொல்கிறேன், நித்தியப்படி டெய்லியுமே மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வேண்டின்ட்டு சாயந்தரம்னா விசர்ஜனம் பண்ணி, அதாவது வந்து வடக்கு திசமாக பார்த்து வச்சு நீங்கள் அதுக்கப்புறம் அதை கரைச்சிருவாங்க. அந்த அந்த மஞ்சளை தான் என்ன பண்ணுவாங்க, வீட்டு காரியங்களுக்கு பயன்படுத்துவாங்க. வீட்டு காரியங்கள்னால் என்ன, இந்த படிக்கட்டில் வந்து மஞ்சள் கலரில் தடவி வைக்கிறது, மஞ்சள் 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 எல்லாம் குரு தான். குருனாலே மஞ்சள்.
செவ்வானா குங்குமம். எல்லா கிரகங்களுமே நம்மளோட சம்மந்தப்பட்டது தான். ஸோ அடுத்தது பொருட்களில் வந்து பார்த்திங்கன்னா தங்கம். ஸோ தங்க கலரில் உங்களுடைய ஒரு ஃப்ளவர் வைஸ் வச்சுருக்கீங்கன்னா அப்படியே தங்க கலர் ஃப்ளவர் வைஸ். அதே மாதிரி வந்து ஒரு பொம்மை ஏதாவது இருக்குது, உங்கள் வீட்டில் ஒரு பொம்மை இருக்குது, அந்த பொம்மை சும்மா ஒரு இந்த ராசியான பொம்மைகள்னு வச்சுக்கோங்க, அது கூட தங்க கலராக இருக்கிறது ரொம்ப நல்ல சிறப்பான ஒரு விஷயம். நிறைய பேர் குபேரன் பொம்மை மாதிரி வச்சுருப்பீங்க. குபேரனுக்கும் குருவுக்கும் சம்மந்தமே கிடையாது. குபேரன் தான் குருவோட அதிதேவதை. ஆனால் இந்த குபேரன் கிடையாது, நீங்கள் வணங்குற சைனீஸ் குபேரன் கிடையாது. குபேரன்கிறது உண்மையிலேயே குபேர மூர்த்தி, உண்மையிலேயே ராவணேஸ்வரனோட தம்பி குபேரன். சித்திரலேகாவோட வயிற்றுல கீரிப்பிள்ளைய வச்சிருப்பார். அதோட தொந்தியை தடவி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு சிலை கிடைச்சதுன்னா வாங்கிட்டு வாங்க. ரொம்ப அதிசயம்லாம் ஒன்றும் கிடையாது. கேட்டால் செஞ்ச சிலை செஞ்சால் செஞ்சு தர போகிறாங்க. அதுக்கு கோல்டன் பெயிண்ட் நீங்கள் முலாம் கோல்டு தங்க முலாம் அடித்து டெய்லி அதோட தொப்பையை எப்படி தடவி தரணும். இந்த குபேரருக்கு நீங்கள் பாயசம் நைவேத்தியம் பண்ணி, சக்கரை பொங்கல் பாயசம் நைவேத்தியம் பண்ணி, சக்கரை பொங்கல் அல்லது பாயசம், சேமியா பாயசம் மாதிரி, பால் பாயசம் மாதிரி ரொம்ப பிடிக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஆன்மீகத்துக்குள்ளே போனீங்கன்னா, நாங்கள்லாம் இதுக்குள்ளே உளுந்து புரண்டு நீச்சல் அடித்து எந்திரிச்சிருந்தவங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பெஷல் டிஷ்ஷஸ் கூட இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துர்காய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு பாயசம்னா துர்கைக்கு ரொம்ப பிடிக்கும். துர்கா உங்கள்கிட்ட சொன்னாங்களான்னு கேட்காதீங்க. ஆனால் பாசிப்பருப்பு பாயசம் வச்சிங்கன்னா துர்கா ரொம்ப சந்தோஷப்படுவா. அந்த மாதிரி குபேரர் வந்து பால் பாயசம் வைக்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவார்னு நம்புகிறோம், அவ்வளோதான். இப்போ பிள்ளையார் மோதகம் சாப்பிட்றாருன்னா மோதகம்ங்கிறது வெளியே இருக்கிற அந்த என்ன சொல்கிறது, அந்த மாவு வந்து மாயை, உள்ளே இருக்கிற பூரணம் ஞானம். அந்த ஞானம் வெளியே இருக்கிற மாயையை விளக்குனா உள்ளே இருக்கிற ஞானம் கிடைக்கும்னு சொல்கிறதுக்காக தான் பிள்ளையார் மோதகத்தை வச்சிருக்காருன்னு சொன்னால் நம்ம என்ன கேட்கவா போகிறோம்? நம்ம அதெல்லாம் கேட்க மாட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம், நிறையா கொழுக்கட்டை செஞ்சு நம்ம சாப்பிடுவோம். ஸோ அதனால் ஒரு பக்கமாக போவோம், இதுதான் நம்ம ஏற்றுண்டோம் சுவாமி சாப்பிட்றாருன்னு. அப்போ சாப்பிட்றாருன்னு நினச்சிக்கிட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுவோம். ஸோ அப்போ ரொம்ப இன்டெப்த்தாக போனீங்கன்னா கடைசியாக ஆதி மந்தமும் மற்ற ஒரே ஒரு ஒளி தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதனால் லக்கியஸ்ட் திங்ஸ்னு ஆரம்பிச்சிட்டிங்க, கண்டினியூ பண்ணுங்க, அவ்வளோதான். அப்போ குருவுக்கு உடைய பால் பாயசம். அப்போ குரு வந்து வக்கீல், அர்ச்சகர், நீதிபதி, இதெல்லாமே குரு தான். அந்த மாதிரியான விஷயங்கள். அது டாக்டராக இருந்தால் கல்லீரல், பித்தப்பை, இது சம்மந்தப்பட்ட பொம்மைகளை ஹாலில் வச்சுக்கிறது நல்லது. அல்லது பெஸ்ட் என்னென்னா மத குருமார்களுடைய உருவங்கள், ரமண மகரிஷி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். விளையாட்டு பூங்கா, வங்கி, இதெல்லாமே குரு தான். ஸோ அப்போ ஏதாவது உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த படங்களில் வந்து இந்த சின்ன பசங்க பார்க்கில் இந்த ஊஞ்சல் ஆடுற மாதிரி அந்த மாதிரி சந்தோஷமாக குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருந்தால் குரு வந்துடுவார். குருவுக்கும் குழந்தைகளுக்கு என்ன சம்பந்தம்னா, குழந்தைகள்னு நீங்கள் நினைக்கிறீங்க, குருவுக்கு அவங்க ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு நினைக்கிறார். அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கும்பராசிக்காரங்களுக்கு ஆகக்கூடிய நம்பர் 5. கும்பராசிக்காரங்களுக்கு ஆகவே ஆகாத நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9. இது ஆகாது. அதே மாதிரி 6 ஜென்மத்துக்கும் ஆகாது. என்ன, சுக்கிரன். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கும்பராசிக்காரர்கள் ப்ராக்டிஸே பண்ணக்கூடாது.
பெரும்பாலும் குரு தான் அவங்கள காப்பாற்றுகின்ற தெய்வமாக இருக்கும். நான் சொல்லுகின்ற இந்த விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமடம் அப்படின்னு நீங்கள் ஏன்னா ஓலால டைப் பண்ணிங்கன்னா கூட வீட்டு வாசலில் கொண்டாந்து விட்டுரும் ஸ்ரீமடம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.